ராகம் கர்நாடக பெஹாக்.
கர்நாடக மாற்றிட்டீங்க.
பெஹாக்
ஆ ரைட். ம்.
ஆதித்தாளம்.
ஆதிதாளம்.
அதில் மோகனம்னு போட்டிருக்கீங்க.
ம்.
நான் திருப்பி திருப்பி மோகனத்தில் நாலு அஞ்சு பாட்டாச்சு.
ம்.
இல்லை கர்நாடக பெஹாக் ஹிந்தி டியூன்.
ம்.
இது வந்து வக்ர ராகம்.
ம். வக்ரராகமா? ம். ஆதிதாளம்.
ம் thank you. அகவிருள் நீக்கிட வர வேண்டும், அகவிருள் நீக்கிட வர வேண்டும், என் அகமகிழ செய்திட வர வேண்டும். அகவிருள் நீக்கிட வர வேண்டும், என் அகமகிழ செய்திட வர வேண்டும். அகவிருள் நீக்கிட வர வேண்டும், என் அகமகிழ செய்திட வர வேண்டும். அகவிருள் நீக்கிட வர வேண்டும். ஆத்திகனாய் என் மனம் செயல்படும், ஆத்திகனாய் என் மனம் செயல்படும், ஆத்திகனாய் என் மனம் செயல்படும், மறுபுறம் நாத்திகனாய் என் மனம் வேறுபடும். ஆத்திகனாய் என் மனம் செயல்படும், மறுபுறம் நாத்திகனாய் என் மனம் வேறுபடும். அகவிருள் நீக்கிட வர வேண்டும் என் அகமகிழ செய்திட வர வேண்டும். அகவிருள் நீக்கிட வர வேண்டும். காரணம் புரியாதுன்னை வேண்டுகிறேன். காரணம் புரியாதுன்னை வேண்டுகிறேன். மாவிலை தோரணம் கட்டி உன்னை பாடுகின்றேன். காரணம் புரியாதுன்னை வேண்டுகின்றேன். மாவிலை தோரணம் கட்டி உன்னை பாடுகின்றேன். ஆர்ப்பரித்து ஆடியவரை கூட்டுகின்றேன். ஆர்ப்பரித்து ஆடியவரை கூட்டுகின்றேன். உன் தேர்பிடித்து ஊர்வலமாய் ஓடுகின்றேன். ஆர்ப்பரித்து அடியவரை கூட்டுகின்றேன். ஆர்ப்பரித்து அடியவரை கூட்டுகின்றேன். உன் தேர்பிடித்து ஊர்வலமாய் ஓடுகின்றேன். பார் முழுதும் புகழ் பரப்பி ஆடுகின்றேன். ஆ பார் முழுதும் உன் புகழ் பரப்பி ஆடுகின்றேன். கார்கொள் மனத்திருளை நீக்கதீனம் வேண்டுகின்றேன். கார் முழுதும் புகழ் பரப்பி ஆடுகின்றேன். காசூழ் மனத்திருளை நீக்க தினம் வேண்டுகின்றேன். அகவிருள் நீக்கிட வர வேண்டும் என் அகமகிழ செய்திட வர வேண்டும். அகவிருள் நீக்கிட வர வேண்டும் ஐயா, நீ வர வேண்டும்.